எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
udhayanidhi stalin, அண்ணன் udhayanidhi stalin, அண்ணன் udhayanidhi stalin, அண்ணன் udhayanidhi stalin, அண்ணன்
துணை முதல்வரை சந்தித்த மாமன்னன், செய்தியாளரை புறக்கணித்த வடிவேலு, அரை மணி நேர சந்திப்பின் பின்னணி என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வென்றார் udhayanidhi stalin. இதையடுத்து மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை உதயநிதிக்கு ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு துணை முதல்வர் பதவி ஒதுக்கப்பட உள்ளதாக சமீப காலமாக பேச்சுகள் எழுந்தது. இது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆளுநருக்கு கடிதம் அனுப்பிய நிலையில் ஆளுநரின் ஒப்புதலுக்கு பிறகு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார் உதயநிதி. இதையடுத்து அரசியல் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள் என அனைவரும் துணை முதல்வர் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். துணை முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு செப்டம்பர் முப்பது அன்று சென்னையிலிருந்து மதுரைக்கு முதல் முறையாக வருகை தந்தார் உதயநிதி. அவருக்கு மதுரை விமான நிலையத்தில் அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் திமுகவினர் உற்சாக வரவேற்பளித்தனர். விமான நிலையத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மேயர் இந்திராணி, தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் உதயநிதிக்கு வரவேற்பளித்தனர். பின்னர் விமான நிலையத்தில் திரண்டிருந்த திமுக தொண்டர்களும் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். தொண்டர்கள் வழங்கிய புத்தகங்கள், சால்வைகளை பெற்றுக்கொண்ட துணை முதல்வர் மதுரையில் அழகர் கோவில் சாலையிலுள்ள தனியார் ஹோட்டலில் தங்கினார். இதையடுத்து விருதுநகரில் நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்க காலை பத்து மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டார். முன்னதாக நடிகர் வடிவேலு துணை முதல்வர் உதயநிதியை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். சுமார் அரை மணி நேரம் இருவரும் சந்தித்து பேசினர். இருப்பினும் இந்த சந்திப்பு குறித்து நடிகர் வடிவேலு செய்தியாளர்களிடம் எதுவும் பேசவில்லை. ஹரிஷ் கல்யாண் உள்ளிட்டோர் இதனிடையே திரைப்பிரபலங்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் மூத்த நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன், தனுஷ், சிம்பு உள்ளிட்டோர் அவரை வாழ்த்தி தங்களது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருந்தனர். அந்த வகையில் நடிகர் சிவகார்த்திகேயன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தமிழக துணை முதல்வராக புதிய பொறுப்பை ஏற்றுள்ள உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துகள் என பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் சென்னையில் உள்ள துணை முதல்வரின் முகாம் அலுவலகத்தில் உதயநிதியை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
udhayanidhi stalin, அண்ணன் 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 udhayanidhi stalin.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.